10th pass பண்ணும்போது என்ன சொல்லுச்சுங்க அம்மா அப்பா டீச்சருங்கெல்லாம்? இது மட்டும் பாஸ் பண்ணிடு, உன் வாழ்க்கையில பட்டொலி வீசி பறக்கலாம். பாஸ் பண்ணமா இல்லையா? பிளஸ் ஒன்ல என்ன சொன்னாங்க? பிளஸ் டூ அதை மட்டும் பாஸ் பண்ணிடு, வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். நீங்க வந்து விட்டாங்களா? இப்ப வா, நீ இப்ப ஜெயிச்சு காட்டு. வாழ்க்கை இன்னும் உனக்கு தொடங்கவே இல்லை. நீ யார் தெரியுமா? துறைமுகத்தில் நின்று கொண்டிருக்கும் கட்டப்படும் கப்பல். இங்கேதான் கட்டுமான பணி நடக்கிறது. இந்த கட்டுமான பணி நடந்துருச்சுன்னு வச்சுக்க, ஃபோர்த் இயர்ல உன்னை அப்படி கடல்ல தள்ளி விட்டுருவாங்க. நீ கடல் சந்தித்தாயின்னு வச்சுக்க, அதற்கு பிறகு மறுபடியும் துறைமுகத்தில் கட்டுமான பணிக்காக அனுமதிக்க மாட்டாய். வெறும் ரிப்பேருக்காகத்தான் வந்து சேருவாய். மறுபடியும் உன்னை கட்ட முடியாது. நீ ஆழ்கடலை சந்திக்க வேண்டும், பெரிய பெரிய சூறாவளிகளை சந்திக்க வேண்டும், மிகப்பெரிய சுமைகளை சுமக்க வேண்டும். ஆனால் வாழ்க்கை முழுவதும் நீ நீரிலே மிதந்து அடுத்தவர்களுக்கான அந்த விஷயத்தில் தன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் துறைமுகத்தில் உறுதியாக கட்டப்பட வேண்டும். இங்கே கிடைக்கின்ற எந்த உதவியும் உனக்கு ஆழ்கடலில் கிடைக்காது.